வெக்கமாவே இல்லையா எடப்பாடி பழனிசாமி? கொஞ்சம் கூட நாக்கு உடம்பு கூசலையா? என்ன சொல்லி நீங்க எடப்பாடி பழனிசாமி போய் ஓட்டு கேட்பாரு? என்ன உரிமைகள் இழந்துருச்சு நாலரை வருஷத்துல? ஏன் அந்த அதிமுக மாதிரி எடப்பாடி பழனிசாமி மாதிரி எசூர் நான் உங்கள் அடிமைன்னு போயிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்தோமா? மாநில உரிமைனா என்ன எடப்பாடி பழனிசாமி தெரியுமா? கிலோ என்ன விலைன்னு கேட்பாரு, எந்த கடையில கேட்ப விற்குன்னு கேட்பாரு. என்ன சொல்லி ஓட்டு கேட்பாரு எடப்பாடி பழனிசாமி? என்ன நாங்க வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் எங்க அம்மா ஆட்சி இந்த கொடநாடு கொலை, அவங்க கேம்ப் ஆபீஸ்லயே கொள்ளை கொலை நடந்துச்சு, அதே மாதிரி வந்து சாத்தான்குளம் விஷயம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இந்த மாதிரிலாம் நடக்காம நான் மறுபடியும் பாத்துக்குவேன்னு சொல்லி கேட்பாரா? இல்ல ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை பாஜக தரமாட்டேங்குது, நான் மறுபடியும் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கேட்பாரா? மதுரை எய்ம்ஸ் கொண்டு வந்துருவேன், நான் வந்த மதுரை எய்ம்ஸ் கொண்டு வந்து நான் தான் ரிப்பன் வெட்டி திறந்து வைப்பேன்னு சொல்லி கேட்பாரா? இல்ல கீழடி வந்து மறுக்குது தமிழர்களுடைய உரிமையை, தமிழர்களுடைய தாய்மொழியா இருக்கக்கூடிய கீழ் கீழடி உலகினுடைய முதல் மாந்தர் தொடங்கிய நாகரிகம் தொடங்கிய இடமாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பண்பாட்டை மறைக்கக்கூடிய வேலையை பாஜக செஞ்சுட்டு இருக்குது, அதை நாங்க வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என்ன வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்பாரு? என்ன ஏதாவது முதல்ல ஆஹ் நான் என்ன சொல்றேன், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போறான்னு ஒரு ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த கணக்கா முதல்ல உங்க கட்சியை சரி பண்றதுக்கு யோகிதை இருக்குதா? கட்சியில ஒரு தலைவரா நீங்க நின்னுட்டு இருக்கிறீங்களா? நீங்க உங்க கட்சியினுடைய கட்சியை வந்து நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சதறி கிடக்குது. உங்க கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜக கேவலம் ஒரு நாலு சீட்டு நீங்க கொடுத்து தான் ஜெயிச்சீங்க ஜெயிச்சாங்க. இன்னைக்கு அந்த தலைவர் என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சி.
இல்ல, அதுக்கு பதில் கொடுக்குறாருல.
அதை எங்க கொடுத்தாரு?
எந்த கொம்பனாலையும் அதிமுக கபலீகரம் செய்ய முடியாது, தனித்து அதிமுக பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்ங்கிறார்.
எந்த கொம்பனாலும்
கூட்டணி எல்லாம் கிடையாது.
எந்த கொம்பனாலையும் அதிமுக வந்து இப்ப கபலீகரம்.